கனடாவில் ஏற்பட்டுள்ள சீரற்ற வானிலை தொடர்பில் மக்கள் அவதானமாக செயற்படுமாறு கனேடிய சுற்றாடல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. நாட்டின் பல மாகாணங்களிலும் பிரதேசங்களிலும் வெப்ப அலை, மோசமான காற்றுத்தரம் மற்றும் கடும் இடி மின்னல் தொடர்பான எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக உடல் வெப்பம் அதிகரித்தல், வியர்வை இல்லாத நிலை, மயக்கம், குழப்பம், உளறல் போன்றவை வெப்ப அலை காரணமாக ஏற்படும் ஆபத்தான அறிகுறிகள் என தெரிவிக்கப்படுகிறது. 191 வெப்ப மற்றும் மின்னல் தொடர்பான எச்சரிக்கைகள், 342 காற்றுத்தர எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டுள்ளன. ஒன்டாரியோ, கியூபெக், ஆல்பர்டா, நியூ ஃபவுண்ட்லாந்து மற்றும் லாப்ரடோர் ஆகிய மாகாணங்களில் வெப்ப எச்சரிக்கைகள் பிறப்பிக்கப்பட்டுள்ளன. தென் ஒன்டாரியோவில் வருகிற வாரம் முழுவதும் வெப்பம் மற்றும் ஈரப்பதம் அதிகமாகவே இருக்கும். இதேவேளை மொன்ட்ரியல் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நேற்று பிற்பகலில் ஏற்பட்ட கடுமையான இடியுடன் கூடிய புயலால் நூற்றுக்கணக்கான வீடுகளில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. தெற்கு கியூபெக் பகுதிக்கான கடுமையான இடியுடன் கூடிய மழை பெய்யும் என கனடாவின் சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறை ஏற்கனவே எச்சரித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.